வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுக்குரியது, கேது பகவானுக்குரியது, செவ்வாய் பகவானுக்குரியது. திங்கள் செவ்வாய் ரெண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாறி இருக்கிற ராசிக்கு மட்டும் இப்போ சொல்கிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பு. திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் மூணு நட்சத்திரத்துக்கும் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும். அனுகூலமான எண் இரண்டு நான்கு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள், ஏழு ஒன்று வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பித்தனே போற்றி, பிறைசூடனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பூமாதேவியே போற்றி, பூவராகமே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படித்து பாருங்க. வாரியாருடைய பேச்சு முருகப்பெருமான் பற்றி கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. இரண்டு நாட்களுமே வீண் செலவு, வீண் கவலை அதிகமாக இருக்கிறது. நிதானம் முக்கியம், பரிகாரம் முக்கியம். மூணு நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாட்களும் சிறப்பாக இல்லை. பிரார்த்தனை செய்தால் தப்பிக்கலாம். அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை திங்கள், இரண்டு தெற்கு பச்சை செவ்வாய். ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் ரெண்டு நாளும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அம்புலியே போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னையிலிருந்து. படித்து பாருங்கள், நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. ஆமாம், கிரி ஆன்மீக புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, பெரிய பெரிய ஊர்களில். அங்கே கேட்டிங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த புத்தகத்தை வாங்கி கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு ரெண்டு நாளும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வீண் பேச்சு, வீண் குழப்பம், தடுமாற்றம் அதிகம். மூணு நட்சத்திரத்திற்கும் பரிகாரம் பண்ணினால் தப்பித்துக் கொள்ளலாம். நிதானம், பொறுமை, கவனம் எல்லா விஷயத்திலும். அனுகூலமான எண் ஏழு தெற்கு வெள்ளை திங்கள், இரண்டு தெற்கு சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் ரெண்டு நாளும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அம்புலியே போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னையிலிருந்து. படித்து பாருங்கள், நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. ஆமாம், கிரி ஆன்மீக புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, பெரிய பெரிய ஊர்களில். அங்கே கேட்டிங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க இந்த புத்தகத்தை. வாங்கி கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு ரெண்டு நாளும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வாழ்க்கை சிரமம் இருக்கிறதாக இருக்கிறது. எனவே பிரார்த்தனை பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். நிதானம், பொறுமை. இரண்டு நாட்களும் மூணு நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான எண் நான்கு தெற்கு சிவப்பு திங்கள், ஏழு தெற்கு மஞ்சள் செவ்வாய். ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் ரெண்டு நாளும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அம்புலியே போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னையிலிருந்து. படித்து பாருங்கள், நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. ஆமாம், கிரி ஆன்மீக புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, பெரிய பெரிய ஊர்களில். அங்கே கேட்டிங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க இந்த புத்தகத்தை. வாங்கி கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு ரெண்டு நாளும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. சிம்மராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சிறப்பு, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் நன்மையை தரும். அனுகூலமான எண் மூணு ஒன்று இரண்டு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள், ஏழு ஆறு வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பித்தனே போற்றி, பிறைசூடனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பூமாதேவியே போற்றி, பூவராகமே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படித்து பாருங்க. வாரியாருடைய பேச்சு முருகப்பெருமான் பற்றி கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் மூன்று ஐந்து வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு திங்கள், நான்கு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பித்தனே போற்றி, பிறைசூடனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பூமாதேவியே போற்றி, பூவராகமே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படித்து பாருங்க. வாரியாருடைய பேச்சு முருகப்பெருமான் பற்றி கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே சிறப்பு. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி. எதிரிகளும் உதவி செய்கிறார்கள். மூணு நட்சத்திரத்திற்கும் சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். கிருபானந்த வாரியார் யூடியூப்ல முருகப்பெருமான் பற்றி நிறைய பேசியிருக்கிறார், கேளுங்க. தினமும் காமணி நேரம் கேட்டு பாருங்க. ரெண்டு நாளும் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. திருப்புகழ் ஒரு பாட்டாவது படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே மனக்குழப்பம், தடுமாற்றம், அவசரம், பதட்டம் எல்லாம் இருக்குது. மூணு நட்சத்திரத்துக்கும் பிரார்த்தனை பண்ணனா தப்பிக்கலாம். நிதானம். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள், ஏழு தெற்கு சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பிறை தெரிஞ்சுதுன்னா மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட விளைவை. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி, ரோகேஸ்வரனே போற்றி, வாரியாரே போற்றி, வசுதா தேவியே போற்றி, வக்ரதுண்டனே போற்றி. வக்ரதுண்டம்னா வளைந்த தந்தத்தை உடைய முகமுடைய விநாயக பெருமானை குறிக்குது. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. கூடவே ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்கிது, கோயிலிருந்து படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கெட்டது நடக்குது, அது தடுத்துரும். கெட்டது நடப்பதை தடுத்துரும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. திங்கள் செவ்வாய் ரெண்டு நாட்களும் பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம், கவனம், வழிபாடு முக்கியம். பொறுமையாக இருக்கணும். அனுகூலமான எண் தெற்கு வெள்ளை நான்கு திங்கள், இரண்டு வடக்கு பச்சை செவ்வாய். ரெண்டு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பிறை தெரிஞ்சுதுன்னா மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட விளைவை. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி, ரோகேஸ்வரனே போற்றி, வாரியாரே போற்றி, வசுதா தேவியே போற்றி, வக்ரதுண்டனே போற்றி. வக்ரதுண்டம்னா வளைந்த தந்தத்தை உடைய முகமுடைய விநாயக பெருமானை குறிக்குது. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. கூடவே ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்கிது, கோயிலிருந்து படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கெட்டது நடக்குது, அது தடுத்துரும். கெட்டது நடப்பதை தடுத்துரும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். உங்கள் பிறவி பலமான நிதானம், விடாமுயற்சி மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும். ஆனால் உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, குஜனே போற்றி, குமரனே போற்றி. நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை கோயிலிருந்து படித்து பாருங்கள். சார் ரொம்ப டஃப்பாக இருக்குது சார் தமிழ், பரவாயில்ல படிங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏங்க? திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். அசைவுணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. மூணு நட்சத்திரத்துக்கும் சதயம், பூரட்டாதி, அவிட்டம். அனுகூலமான எண் திசை நேரம் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே கிடையாது. அசை உணவு வேண்டாம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. நல்லது தப்பாக இருக்கும், தப்பு நல்லதாக தெரியும், கவனம், பொறுமை. ரெண்டு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பிறை தெரிஞ்சுதுன்னா மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட விளைவை. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி, ரோகேஸ்வரனே போற்றி, வாரியாரே போற்றி, வசுதா தேவியே போற்றி, வக்ரதுண்டனே போற்றி. வக்ரதுண்டம்னா வளைந்த தந்தத்தை உடைய முகமுடைய விநாயகர் பெருமானை குறிக்குது. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. கூடவே ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்கிது, கோயிலிருந்து படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கெட்டது நடக்குது, அது தடுத்துரும். கெட்டது நடப்பதை தடுத்துரும், உறுதி.
மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே சிறப்பு, வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. உங்கள் பிறகுபலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை மூணு நட்சத்திரத்துக்கும் ரெண்டு நாளும் உயர்வை தேடித்தரும். சந்தோஷம், பிரமாதம், கலக்கிறீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு, திங்கள். இரண்டு ஒன்று, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம், செவ்வாய். கிருபானந்த வாரியார் யூடியூப்ல முருகப்பெருமான் பற்றி நிறைய பேசியிருக்கிறார், கேளுங்க. தினமும் கால் மணி நேரம் கேட்டு பாருங்க. ரெண்டு நாளும் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. திருப்புகழ் ஒரு பாட்டாவது படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. நேயர்களே, திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.